வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச கட்லெட் செய்வோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் இதில் ஐநூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்ல வடிவாக கழுவி உப்பு போட்டு தோலோடு தான் அவிச்சு எடுத்திருக்கிறேன். இது நீங்கள் தோலோடு தான் அவிச்சு எடுக்க வேணும். இதை நாங்கள் வெட்டி போட்டு தண்ணியில் போட்டு அவிச்சோம்னா கிழங்கு தண்ணி குடிச்சிரும். பிறகு எங்களோட கட்லெட் வந்து சும்மா தண்ணி தன்மையாக தான் இருக்கும். கன நேரம் நாங்கள் வச்சிருக்க முடியாது, இலகின மாதிரி வந்துடும். கிழங்குகளை தோல் உரித்து ஒரு பக்கம் வச்சு கொள்ளுவோம். இதில் நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். கட்லெட்டுக்கு நாங்கள் கணக்கு வெங்காயம் போடக்கூடாது. அப்படி போட்டோம்னா அதுக்கும் தண்ணி தன்மையாக போயிடும் கட்லெட். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நாங்கள் கழுவி போட்டு ஒரு துணியாலேயோ அல்லது ஒரு டிசுவாலேயோ இருக்கா துடைச்சி அதில் ஈரத்தை நீக்கி கொள்ளுவோம். எல்லாத்தையும் நாங்கள் மெல்லிசாக அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். இந்த கட்லெட்டுக்கு நான் இஞ்சி உள்ளி ஒன்றும் எடுக்கல, அதே மாதிரி வேறு மசாலா பொருட்களும் சேர்க்கல. உண்மையிலேயே ஒரிஜினல் கட்லெட்டுன்னு சொன்னால் அது வந்து மீனும் கிழங்கும் மிளகுத்தூள், இது மூன்றும் தான் பிரதானம். இப்போ நாங்கள் எல்லாம் அரிஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் மீன் எடுத்துக்கொள்ளுவோம். நான் டின் மீன் தான் எடுத்திருக்கிறேன். அதில் உள்ள முள்ளை எடுத்துக்கொள்ளுவோம். அந்த வயிற்று பகுதியில் இருக்கும் சும்மா வழுவழுப்பு தன்மை அதையும் எடுத்துக்கொள்ளுவோம். நீங்கள் மீண்டின் வேண்டியங்களில் நல்ல மீண்டினை பார்த்து வேண்டிக் கொள்ளுங்க. இப்போ மீன்களை கைகளால் உதிர்த்து விடுவோம். சின்ன சின்ன துண்டுகளை ஆக குட்டி குட்டியாக நீங்கள் மசிக்க தேவையில்லை. உண்மையிலேயே கட்லெட் வந்து சூர மீனில் தான் செய்கிறது. நாங்கள் ஒரு நாளைக்கு சூர மீன் கிடைக்கல நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். அது இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். பெரிய பெரிய ஹோட்டல்களில் நடக்கிற விசேஷங்களுக்கு சூர மீன் கட்லெட் தான் ஃபேமஸ். அங்கே அதுதான் வச்சுருப்பாங்க. இப்போ நாங்கள் இந்த மீனுக்கு மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட இடித்த மிளகாய் ஒரு கொஞ்சம் போடுவோம். எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக கலந்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அவிச்சு வச்சிருக்கிற கிழங்கை எடுத்து கொஞ்சம் உடைச்சி விடுவோம் கையால். ஆக களி மாதிரி நீங்கள் குழைக்கக்கூடாது. கொஞ்சம் துண்டுகள் கடிபடுற மாதிரி உடைச்சி கொள்ள வேணும். அப்போ தான் கட்லெட் நல்லா இருக்கும் கிழங்கு கடிபட. இப்போ நாங்கள் கிழங்கை குழைச்சிட்டோம். இதை குழைச்ச கிழங்கை நாங்கள் அப்படியே ஒரு ஓரமாக வைப்போம்.
இப்போ பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சு நாங்கள் ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற மீன் கலவையை போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ளே நீங்கள் எண்ணெய் விடக்கூடாது. ஏனென்னா அந்த மீனில் வந்து ஒரு தண்ணி தன்மை இருக்கும். நாங்கள் சும்மா வெறும் பாத்திரத்தை கொஞ்சம் சூடாக்கிட்டு அடுப்பை குறைச்சி விட்டு இதை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா வடிவாக கலந்து விடுவோம். அதோட ரம்பையையும் போட்டுக்கொள்வோம். இனி வெங்காயத்தையும் இதுக்குள்ளேயே போடுவோம். ஏனென்னா வெங்காயத்துலேயும் தண்ணி தன்மை இருக்கும். நான் என்னத்துக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த தண்ணி தன்மை இருந்தால் எங்களோட கட்லட் கெவியாக இலகுன மாதிரி வந்துடும். கன நேரம் வச்சிருக்க இயலாது, கிறிஸ்பியாக வராது. சில சமையல் நுணுக்கங்களை தெரிஞ்சு கொண்டு நாங்கள் சமைக்கிறது தான் நல்லது. அது இதுதான் பாரம்பரியமான முறையும். இந்த மீன் கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு நாங்கள் அதை எடுத்து அப்படியே கிழங்கோடு சேர்த்து கொள்வோம். இதில் உள்ள ரம்ப துண்டுகளை எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் கருவேப்பிலையை போடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். ஏற்கனவே நாங்கள் கிழங்குலேயும் உப்பு போட்டிருக்கிறோம், மீன்லேயும் உப்பு இருக்குது. அளவாக பார்த்து போடுங்க, காணாட்டி பிறகு போட்டுக்கொள்ளலாம். இப்போ நான் ஒன்றரை கரண்டி அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்கிறேன். இந்த மிளகுத்தூள் தான் இந்த கட்லட்டுடைய முக்கிய சேர்மானம். இது மிளகுத்தூள் நிறைய போட்டால் தான் கட்லட் சுவையாக இருக்கும். உரைக்கு மண்டு பயப்படாதீங்க, பிள்ளைகளெல்லாம் நல்ல வடிவாக விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் இதை வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் பத்தாட்டி மிளகுத்தூள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கொள்வோம். அதே மாதிரி உப்பும் செக் பண்ணி போட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் வடிவாக கையால் கலந்து விடுவோம். நான் இதில் உப்பு கொஞ்சம் சேர்க்கிறேன். அதோட இன்னும் ஒரு தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். மொத்தம் நாங்கள் ரெண்டரை தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் தேசி புளியும் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்ல வடிவாக ஒருக்கா கலந்து வச்சிருவோம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பிறகு நாங்கள் இதை எடுத்து உருண்டைகளாக்கி கொள்ளுவோம். கட்லட் வந்து சின்ன உருண்டைகளாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஆக பெருசாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு விருப்பமான அளவு உருண்டைகளை சின்னதாகவோ பெருசாகவோ எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா கிழங்கையும் உருண்டைகளாக்கி எடுத்துக்கொள்வோம். இனி நாங்கள் கட்லட்டை தோய்க்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கொள்ளுவோம். இதில் நான் நாலு மேசக்கரண்டி மாவு எடுத்திருக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். போட்டு நாங்கள் தண்ணியை விட்டு இதை நல்ல ஒரு கணக்கான பதமாக கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். கரைச்ச மாவை கட்டிகள் இல்லாமல் வடித்து கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் கோதுமை மாவு கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுவோம். அதில் வந்து எங்களோட கட்லெட்டை எடுத்து ஒரு நல்ல வடிவாக உருட்டி கோதுமை மாவை கோட் பண்ணி கொள்ளுவோம். இப்படி செய்கிறதால கட்லெட் வெடிக்காமல் இருக்கும். சில நேரம் எண்ணெய்களை போட்டதுக்கு பிறகு கட்லெட் வெடிக்க பார்க்கும். நாங்கள் இப்படி கோதுமை மாவில் கோட் பண்ணி எடுத்துக்கொண்டோம்னா கட்லெட் வெடிக்காது. இப்போ எல்லாத்தையும் கோதுமை மாவில் கோட் பண்ணிட்டோம். இது ஒரு பக்கம் வைப்போம் அப்படியே. இதில் நான் ரஸ்க் தூள் எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் எங்களோட கட்லெட் உருண்டைகளை எடுத்து நல்ல வடிவாக மாவில் துவைச்சிட்டு எடுத்து நாங்கள் ரஸ்க் தூளில் போட்டு பிரட்டி எடுத்துக்கொள்ளுவோம். எல்லா உருண்டைகளையும் இப்படி நாங்கள் ரஸ்க் தூளில் பிரட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த ரஸ்க் தூளுக்குள்ளே சும்மா சின்ன சின்ன துண்டுகளாக மாற்றி ரெண்டு வந்தால் நீங்கள் அதை எடுத்துடணும், இல்லாட்டி கட்லெட் வெடிக்கும். இப்போ எல்லாம் தயாராகிட்டுது. நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே வச்சுட்டு அதுக்கு பிறகு பொரிச்சு எடுப்போம். இப்போ சட்டியை வச்சு எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் சூடாகட்டும். நல்லா கொதிக்கக்கூடாது. ஒரு அளவு கொதி வரைக்கும் நாங்கள் கட்லெட்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். நான் இப்போ ஒரு நாலு போல் தான் போடுறேன். போட்ட உடனே நாங்கள் கலந்து திருப்பி விடக்கூடாது. ஒரு கொஞ்ச நேரம் பொரிஞ்சதுக்கு பிறகு தான் நாங்கள் கரண்டியை போட்டு கட்லெட்டை திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிக்க வேணும். நான் அரை கிலோ கிழங்குல முப்பத்தஞ்சு கட்லெட் செய்திருக்கிறேன். நீங்களும் வீட்டில் இப்போ நாங்கள் கறிக்கு வாங்குகிற மீனில் ரெண்டு மூணு துண்டு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கிழங்க போட்டு பிள்ளைகளுக்கு பின்னேரத்தில் செய்து கொடுக்கலாம். இந்த முப்பத்தஞ்சு கட்லெட்டுக்கும் எனக்கு ஒரு அஞ்சூறு ரூபா போல தான் செலவானது. இப்போ கட்லெட் கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இதில் இப்போ எடுத்துக்கொள்ளுவோம். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் போட்டு பொரித்து எடுத்துக்கொள்வோம். எங்களோட சுவையான மீன் கட்லெட் தயாராகிட்டுது. நீங்களும் இதே போல் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்து எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.